இல்லை, இன்னொரு வாதம் இவங்க தொடர்ந்து என்ன வைக்கிறாங்கன்னா, இது இனப்பிரச்சனை இனப்பிரச்சனைன்ற வார்த்தை, தமிழ் இனம் அப்படின்ற வார்த்தையை வந்து தொடர்ந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. இது இன்னொரு அபத்தம். தமிழ் இனம் என்று ஒன்று கிடையாது, தமிழ் என்பது மொழி அப்படின்றத வந்து இங்கே தெளிவுபடுத்த விரும்புகிறேன். தமிழ் இனம்ன்றது வந்து எங்கேயுமே டிஃபைன் பண்ணப்படாத விஷயம், அரசியல் காரணங்களுக்காக மட்டுமே உபயோகப்படுத்தப்படும் அபத்தவாதம் அது.
ஒரு தேசிய இனத்திற்கான அடையாளங்களாக சொல்லப்படக்கூடிய உலகளாவிய வரையறைன்னு ஒன்று இருக்குது இல்லையா?
இதுன்னு தமிழ் தேசியம்னு ஒன்று கிடையாது, தமிழ் இனம்னு ஒன்று கிடையாது.
ஒரு குறிப்பிட்ட மொழி.
தமிழ் என்பது மொழி, உலகத்தின் தொன்று தொட்ட மொழி, அவ்வளோதான். இனம் கிடையாது.
அது ஒரு பெரிய விவாதமா போயிடுன்னு நினைக்கிறேன். ஏன்னா
பெரிய அந்த அந்த கடற்பகுதிக்கு இன்னைக்கு வந்து அமைதியாயிருக்கு.
இந்த மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்ட பிறகு மட்டும் எத்தனை மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்?
அது தொடர்கதையாக தான் இருக்கும். அதனால
இந்திய கடற்படை இதுவரை எத்தனை சிங்கள மீனவர்களை சுட்டுக் கொண்டிருக்கிறது?
தமிழ்நாட்டிலிருந்து டீசல், போதைப் பொருள் இந்த கடத்தல் என்றது வந்து இந்த கடற்பகுதியில் வந்து மிக அதிகமாக தொடர்ந்து நடந்தது என்பது நமக்கு தெரியும். முதல்ல லத்தன் போன்றவர்கள் வந்து இந்த நாட்டை சேர்ந்தவர்கள் இல்லை, அவங்களுக்கு வந்து இந்த நாட்டு உள்ள நடந்துட்டு இருக்கிற விஷயங்களை பற்றி கருத்து சொல்றதுக்கு என்ன உரிமை இருக்குன்னு எனக்கு தெரியல. இங்கே அகதிகளாக வந்தவங்களை இன்னும் நாங்கள் காப்பாற்றிக்கிட்டு இருக்கோன்றது அவங்களுக்கு புரியணும். என்ன, தமிழர்களாக பிறந்த ஒரே காரணத்துக்காக அவங்க வந்து எல்லா விதமான உரிமைகளையும் கொண்டாட முடியாது, எல்லா விதமான ஒப்பீனியனும் சொல்லிட்டு இருக்க முடியாது.
கொள்கை ரீதியிலான வாதங்கள் நம்ம வைக்கலாங்கிறேன்.
இந்த நாடு சூதாடுது அப்படின்னு வெளிநாட்டில் உட்காந்துட்டு ஒரு தமிழன் பேசக்கூடாது.
தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு என்ன ஸ்டேக் இருக்கு?
இல்ல இல்ல, அவர் இந்தியாவை மட்டும் சொல்ல, அவர் உலகளாவிய அரசியலை சொல்கிறார்.
என்ன, அவருக்கு என்ன உரிமை இருக்கு?
இந்த இல்ல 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 நீங்க இந்த ராஜ்ய ரீதியிலாக ஐநா சபையில் இலங்கை அரசிற்கு எதிராக ஒரு இனப்படுகொலை செய்தது என்று ஒரு தீர்மானத்தை மத்திய அரசு கொண்டு வர தயாரா?
சாஃப்டாலன் அவுட் சைடர் இந்த அரசாங்கத்துக்கு இருக்கு. இல்லைங்க, இது மத்திய அரசு கொண்டு வரணுன்ற அந்த அணுகுமுறையை நம்ம ஏற்றுக்கல. இந்தியா மட்டுமே உதவி செய்ய முடியும். அப்படி உதவி செய்யும் போது அதில் வந்து பொருளாதார காரணங்கள் மிக முக்கியமானவை.
நல்லது. இல்ல இல்ல, கோட்சேவுக்கு சிலை வைக்க வேண்டும் என்று சொன்ன ஒருவரை கைது செய்வதற்கோ அல்லது அந்த அமைப்பை தடை செய்வதற்கோ ஏன் மத்திய அரசு தயாராக இல்லை?
பெரியாருக்கு சிலை இருக்கு, ராமருக்கு மாலை போட்ட ஆள். அப்போ வந்து பெரியாருக்கு ஏன் இங்கெல்லாம் செலவு வச்சிருக்கீங்கன்னு கேட்க முடியுமா? கோட்சே தேசபக்தர் இல்லைன்னா யாரும் சொல்லிட்டு இருக்க முடியாது.
ஏன் காந்தியை கொன்றவர் தேசபக்தரா?
என்ன கோட் ஏங்க, உங்களை நான் கொன்னேன்னா வந்து இந்த நாட்டு மேல எனக்கு வந்து இந்த நாட்டு மேல எனக்கு பற்று இல்லைன்னு அர்த்தமா?
நோ நான் கேட்கறது இல்ல, அப்படி பாஜகவினுடைய நிலைப்பாடான்னு கேட்கிறேன்.
என்ன பேசுறீங்க?
தப்பு இல்ல, ஐயோ நான் தப்பே நீங்க இல்ல இல்ல தயவு நீங்க
இது பயங்கரவாதம், செந்தில் பயங்கரவாதம்.
உண்மையாவே அவர் ஒரு மாபெரும் தேசபக்தர், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
கோட்சே
அவருடைய செயல் வேண்டுமென்றால் ஒரு குற்றமாக இருக்கலாம்.
ரைட், நல்லது.
நாங்கள் இந்தியாவின் அரசியல் நகர்வை கதைக்க எங்களுக்கு தகுதி இல்லையென்றா இவருக்கு வந்து முதல் தகுதி இல்லை வந்து எங்கட ஈழத்தமிழர்களை பற்றி கதைக்கிறதுக்கும் ஈழத்தமிழ் அரசியல் இதன்றது. ஏனென்றா வந்து இன்றைக்கு வந்து தமிழர்களுக்கு என்ன முடிவண்டு, தமிழர்களுக்கு என்ன முடிவண்டது தேசிய தலைவர் பிரபாகரன் ஏற்கனவே சொல்லி போட்டார்.
ப்ளீஸ் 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 முடிச்சிடலாம். ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
சரியோ, ஈழத்தமிழர்களுக்கு நாங்கள் தனி ஈழம்தான் எங்களுக்கு ஒரு வழி என்றது வந்து ஏற்கனவே வந்து தமிழ் மக்களும் முடிவு செய்து விட்டார்கள். 70 பிஜேபி வந்து முடிவெடுக்கலாம் வந்து ஈழத்தமிழர்களுக்கு என்ன தேவை என்றது.
ஆனால் ஒரு கொலை செய்பவரை நியாயப்படுத்துவார் தேசபக்தர் என்று சொல்வது என்பது அப்பட்டமான அயோக்கியத்தனம். ஏனென்றால் கோட்சே தேசபக்தர் என்பதாக ஒரு பொய்யை எழுதி வைத்திருக்கலாம். ஏனென்றால் அவர் தன்னை இஸ்லாமியர், தன்னை பிடிபட்ட பிறகு தான் இஸ்லாமியராக தெரிய வேண்டும் என்பதற்காக சுன்னத் செய்து கொண்டு போய் கொலை செய்தது என்பதும் உண்மை. ஆக அவர்கள் ஒரு இனப்படுகொலை செய்ய தயாராக இருந்தார்கள் என்கின்ற ஆவணங்கள் இருக்கின்றன. அது புத்தகமாகவும் வெளிவந்திருக்கிறது. RSS Hindu மகாசபாவும் இதை மையமாக வைத்து ஒரு பெரிய கலவரத்தை நிகழ்த்தி இஸ்லாமியர் படுகொலை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு திட்டம் இருந்தது என்பதும் கைப்பற்றப்பட்டது என்பது வரலாற்று. ஆனால் பகிரங்கமாக தேசத்தந்தையை கொலை செய்தவரை தேசபக்தன் என்று சொல்லக்கூடிய அயோக்கியத்தனம் உலகத்தில் எங்குமே நடக்காது. அது எங்குமே நடக்காது. அது இங்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்டுமிராண்டி கும்பலோடு பேசுவதற்கு என்பது எங்களுக்கு வந்து மிக மிக வருத்தமாக இருக்கிறது. இது வந்து நீங்க என்ன சொல்றீங்க, ஒரு கொலை எப்படி நியாயப்படுத்துவீங்க? ஒரு கொலைகாரன் கொலைகாரன் தான், அதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. இன்னைக்கு சுபாஷ் சந்திர போஸ் தேசபக்தர் இல்லையா? சுபாஷ் சந்திர போஸை பற்றிய எந்த விவரங்களையும் சொல்ல மறுக்கின்ற அரசாங்கம். ஆனால் கோட்சேவை தேசபக்தனாக சொல்வதற்கும் அந்த தகவலை வெளிக்கொண்டு வருவதற்கும் இவ்வளவு முனைப்பு காட்டுகிறது என்றால் இது வந்து நாங்கள் நிஜமா அச்சப்படுகின்றோம். ஏனென்றால் நாளை இந்த கொலை தமிழர்களுக்கு நடக்கும் என்றால் அவரே சொன்னார், இதே இனம் எல்லாம் கிடையாது அப்படிங்கிறதுக்கு. ஆக இந்த கொலை எங்களுக்கும் நடக்கலாம் என்பதை நாங்கள் நிச்சயமாக அதை அச்சப்படுகிறோம்.
நன்றி நன்றி நன்றி.
ஏனென்றால் 3000 இஸ்லாமியர்கள், நீ புலிகள் கொலை செய்யப்பட்டதை பற்றி
பதில் சொல்லாமா அதுக்கு?
நேரம் கடந்து விட்டது.
பேசினார்கள்.
ப்ளீஸ்
ஆனால் 3000 இஸ்லாமியர்கள் மோடியால் கொலை செய்யப்பட்ட குஜராத்தில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழகம் மோடியை நிராகரித்து பிரதமராகுவதற்கு மோடிக்கு தகுதி இல்லை என்று தமிழக மக்கள் ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறார்.
சுருக்கமாக. நன்றி.